உலகக்கோப்பை தொடரில் நியூசிலாந்து அணிகளுக்காக சுமார் அறுநூறு ரன்கள் விளாசிய ரச்சின் ரவீந்திரா இந்திய ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். அதன் பின்பு நடைபெற்ற ipl ஏலத்தில் ரச்சின் ரவீந்திராவை ஒன்று புள்ளி எட்டு கோடிக்கு csk அணி வாங்கியது. பெரிய தொகைக்கு ஏலம் போவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆச்சரியமளிக்கும் வகையில் ஒன்று புள்ளி எட்டு கோடி csk அணி இவரை வாங்கியது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் csk அணியின் பேக்கப் வீரராக ரச்சின் ரவீந்திரா இருப்பார் என கணிக்கப்பட்டது. ஏனென்றால் தொடக்க வீரராக கான்வே இருக்கும்பொழுது ரச்சின் ரவீந்திராவுக்கு வாய்ப்பு கிடைப்பது அரிது என்றே பார்க்கப்பட்டது. ஆனால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் பொழுது கான்வே கையில் காயம் ஏற்பட அவர் மே மாதம் வரை ஓய்வு எடுக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் ரச்சின் ரவீந்திரா csk அணிக்காக விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ipl தொடரில் முதல் போட்டியில் rcb அணிக்கு எதிராக csk அணி களமிறங்கியுள்ளது. இதில் ரச்சின் ரவீந்திரா சேர்க்கப்பட அவரின் ஆட்டம் மீதான எதிர்பார்ப்பு எகிரியது. ஃபீல்டிங்கிலேயே டூப்ளிசிஸ் மற்றும் விராட் கோலி இருவரையும் வீழ்த்த முக்கிய காரணமாக அமைந்தார். தொடர்ந்து நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் இலக்கை நோக்கி csk அணி களமிறங்கியது. அப்போது ருதுராஜ் கெய்க்வாட் ரச்சின் ரவீந்திரா கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதில் ருதுராஜ் கெய்க்வாட் பதினைந்து ரன்களில் ஆட்டமிழக்க மறுமுனையில் நின்றிருந்த ரச்சின் ரவீந்திரா சிக்ஸரும் பவுண்டரியுமாய் விளாசி தள்ளினார். குறிப்பாக ஷார்ட் பால்கள் வீசப்பட்டாலே சற்றும் யோசிக்காமல் சிக்ஸர் விளாசினார். சிறப்பாக ஆடிய அவர் பதினைந்து பந்துகளில் மூன்று சிக்ஸ் மூன்று பவுண்டரி உட்பட முப்பத்தேழு ரன்களை எடுத்து ஆட்டமிழந்தார். சேப்பாக்கம் மைதானத்தில் வேகப்பந்து வீச்சாளர்களை பொளந்து கட்டிய ரச்சின் ரவீந்திரா ஸ்பின்னர்களையும் விளாசுவாரா என்பது அடுத்தடுத்த போட்டிகளில் தெரிய வரும். இதன் மூலம் கான்வே விட்டுச் சென்ற இடத்தை ரச்சின் ரவீந்திரா நிரப்ப முடியும் என்று csk ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர்.